அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பான வணக்கங்கள். வாங்க, நாம இப்போ இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலையை ஒட்டி தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சாலை எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விற்பனைக்கு வந்துள்ள நம்ம நிலத்துல இருந்து மதுராந்தகம் போகிற சாலை இது. இந்த இடத்துல இருந்து சென்னை திருச்சி நேஷனல் ஹைவே வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்துல இருந்து அமைஞ்சிருக்கு. பேருந்துகள் செல்லக்கூடிய சாலைக்கு அருகில இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது பேருந்து நிறுத்தம். இந்த பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஒரு 50 மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்க. அப்பதான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. முற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுக்கு தோப்பு. தோராயமாக ஒரு 500 சவுக்கு மரங்கள் இந்த நிலத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தை சுற்றிலுமே முழுவதும் நிறைய சவுக்கு தோப்புகள் அமைந்திருக்கிறது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி. தார் சாலை முகப்பு வந்து ஒரு 250 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தில் ஒரு போர்வெல், இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்கு. இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர். ஐயனார் கோயில் கூட்டுரோடு சந்திப்பிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மதுராந்தகத்திலிருந்து தோராயமாக ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இதே போன்று காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர் போன்ற பகுதிகளில் உங்ககிட்ட நிலங்கள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னா, அதை விற்பனை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எந்தவித இடைத்தரகர்கள் இன்றி நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் உங்களது சொத்தினை விற்பனை விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருகிறோம். இல்லை கமிஷன் முறையில் நீங்கள் உங்கள் நிலத்தினை விற்பனை செய்ய விரும்பினாலும் விற்பனை செய்து தருகிறோம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 86 சென்ட். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் 45,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட விரும்பினால் இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து காணொலியின் இடதுகை பக்கம் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.